العالمين. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الخلق كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا وارحمنا وارض عنا وادخلنا الجنة ونجنا من النار وأصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. இதயங்களை புரட்டுபவனே, எங்களின் இதயங்களை உன்னுடைய தீனிலே நிலைப்பாடாக ஆக்கி வைப்பாயா. உன்னுடைய தீனின் மீது உறுதியானதாக ஆக்கி வைப்பாயா. தடுமாறாத இதயத்தை தருவாயா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து. முர்த்தத்தாகாத ஈமானை, வாபஸாகிடாத ஈமானை, நிரந்தரமான ஈமானை கேட்கிறோம் அல்லாஹ் உன்னிடம். வநஈமன் லா யன்ஃபது. முடிவு பெறாத முடிந்து விடாத சுகபோகங்களை கேட்கிறோம் அல்லாஹ். ومرافقة نبينا محمد صلى الله عليه وسلم في أعلى درجة الجنة جنة الخلد. நாளை மறு உலகிலே ஜன்னத்துல் ஹுல்துலே மிக உயர்ந்த பதவியிலே எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்களே, அப்படிப்பட்ட நபியுடைய தோழமையை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களை சந்திக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. அவர்களுடன் எங்களுக்கும் யா அல்லாஹ் இருக்குகின்ற பெரும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக சிஹ்ஹதன் ஃபீ ஈமான். ஈமானுடன் உடல் நலத்தையும் தருவாயாக.
ஈமான் இல்லாத உடல் நலத்தை தந்து விடாதே அல்லாஹ். உடல் நலம் இருக்கும் போது நீ கொடுத்த உடல் நலத்திற்காக உன்னை நன்றியுடன் நினைத்து பார்க்கும் உறுதியான ஈமானை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக சிஹ்ஹத்தன் ஃபீ ஈமான். ஈமானுடன் சிஹத்தை தருவாயாக. உன்னுடைய அடியார்களில் எத்தனையோ பேருக்கு உடல் பலத்தை தந்திருக்கிறார், உடல் நலத்தை தந்திருக்கிறார், சுகத்தை தந்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஈமானை நீ கொடுக்கவில்லை அல்லாஹ். எங்களுக்கு நீ ஈமானையும் தந்து உடல் நலத்தையும் தர வேண்டும் அல்லாஹ். வஈமானன் ஃபீ ஹுஸ்னி குலுகின், நற்பண்புகளுடன் உள்ள ஈமானை தருவாயாக. யா அல்லாஹ், ஈமான் என்கிற பெயரில், மோமின் என்கிற பெயரில் மட்டும் இருந்து கொண்டு நற்குணம் இல்லாத எத்தனையோ முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பெயரளவுக்கு முஸ்லிம்களாக. அப்படிப்பட்ட பெயர் தாங்கி முஸ்லிம்களாக எங்களை ஆக்கிவிடாதே. ஒரு மோமினுக்கு எந்த நற்பண்புகள் இருக்க வேண்டுமோ அந்த நல்ல பண்புகளுடன் உள்ள ஈமானை எங்களுக்கு தந்தருள்வாயா. வநஜாஹன் துத்பிஉஹு ஃபலாஹா. யா அல்லாஹ், வெற்றிக்கு மேல் வெற்றியை தருவாயா. யா அல்லாஹ், நாங்கள் விரும்புகின்ற விஷயங்களில் முதல் வெற்றி, இரண்டாவது வெற்றியை தந்துவிட்டு அடுத்த அடுத்த வெற்றிகளில் தோல்வியை உண்டாக்கி விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், நஜாஹுக்கு பின்னால் ஃபலாஹை தருவாயா, நிரந்தரமான வெற்றியை தருவாயா. யா ரஹ்மான், ரஹ்மத்தம் மின், உன்னிடமிருந்து விசேஷமான ரஹ்மத்தை கேட்கிறோம். வாஃபியத்தன் மின், உன்னிடமிருந்தே ஆஃபியத்தை கேட்கிறோம். மகஃபிரத்தம் மின், உன்னிடமிருந்து யா அல்லாஹ் மன்னிப்பை கேட்கிறோம். ஒரு ரிதுவானா, பொருத்தத்தை கேட்கிறோம். உன்னுடைய சந்தோஷத்தை கேட்கிறோம். அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிமா அல்லம்தனா, எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்ததை பயனுள்ளதாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள நீ தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். வஅல்லிம்னா மா யன்ஃபஉனா, எங்களுக்கு எது பயன் தருமோ அவை அத்தனையையும் எங்களுக்கு நீ கற்றுத் தருவாயா. ரஹ்மானே, உன்னிடம் கையேந்திருக்கிறோம். எவ்வளவோ விஷயங்கள் உன்னிடம் நாங்கள் கேட்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ். ஆனால் உன்னிடம் கையேந்தும் போது எங்களுக்கு ஞாபகத்தில் வருவதில்லை அல்லாஹ். எங்களுடைய தேவைகள் நாங்கள் கேட்காமலேயே உனக்கு தெரியும் அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை அறிந்த அல்லாஹ்வே தேவைகளை நிறைவேற்றி தருவாயா. எங்களுடைய எல்லா வேலைகளையும் இலகுவாக ஆக்கி தருவாயா. சிரமம் இல்லாத கஷ்டம் இல்லாத வேலையை ஆக்கி தருவாயா. யா அல்லாஹ், உன்னுடைய தீனுடைய கல்வியை கற்கும் மாணவர்களுக்கு உடல் நலத்தை தருவாயா, ஞாபக சக்தியை தருவாயா, நல்ல முறையில் விளங்கும் ஆற்றலை தருவாயா. இங்கிருந்து கல்வி பயின்று வெளியிலே செல்லக்கூடியவர்கள் யா அல்லாஹ் தைரியமாக உன்னுடைய தீனை அவர்களுடைய தாய் மொழியில் தெளிவாக மக்கள் புரிகின்ற முறையில் எடுத்துரைக்கும் பெரும் நாவன்மையை தருவாயா, ஆற்றலை தருவாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.